அவர்களையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு குழந்தை பிற. ஒருத்தர் கல்யாணம் ஆச்சுன்னா அடுத்த 6 மாசத்துல எல்லாருமே அந்த பெண்ணை வந்து என்னாச்சு என்னாச்சு எங்க ஃபங்க்ஷன் போனாலும் இதுதான் கேள்வியா இருக்கு. அப்போ அவங்க ஜாதகப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொருத்தம் பார்க்கிறப்ப இருந்தே அதை கரெக்டா கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம பார்க்க முடியும். ஒருத்தருக்கு ஒரு ஜாதகத்துல ஆணுக்கு குழந்தை இருக்கும், பெண்ணுக்கு குழந்தை இருக்காது, அந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்தலாம், தப்பில்லை. ரெண்டு ஜாதகத்திலுமே குழந்தை பிறப்பு இல்லை அப்படிங்கிறப்போ அந்த ஜாதகத்தை சேர்த்துறது எல்லாத்துக்குமே கஷ்டம். நீங்க பாத்தீங்கன்னா இது ஒவ்வொரு பாயிண்ட்டும் சொல்லலாம். குழந்தை எத்தனை நாள்ல பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஜோதிடத்துல ஒரு கணக்கு முறை இருக்கு. எப்படின்னா, குழந்தை பிறக்க உறவு கொள்ளும் நாளில் சந்திரன் சரராசியில் இருந்தால் 284 நாள்ல இருந்து 292 நாள்ல குழந்தை பிறக்கும். அதே வந்து ஸ்திரராசியில இருந்தா 281ல இருந்து 284 நாள்ல குழந்தை பிறக்கும். அதுவே உபயராசியில இருந்தா 270 நாள்ல இருந்து 281 நாளுக்குள்ள குழந்தை பிறந்துரும். இது நம்ம ஜோதிடத்தில் ஏற்படுத்தப்பட்ட விதி. இந்த விதி கரெக்டா தான் நடந்துட்டு இருக்கு எல்லாருக்குமே. இப்போ வந்து புதுசா நல்ல நேரம் பார்த்து நம்ம ஆபரேஷன் பண்றாங்க, அது கொஞ்சம் மாறுபடுது. அப்படி இருந்தாலும் இந்த நாளுக்குள்ளதான் இருக்குங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அது பார்க்கறதுக்கு பாத்தீங்கன்னா ஆண் ஜாதகத்துல குரு என்ன பாகையில் நிற்கிறார், சுக்கிரன் என்ன பாகையில் நிற்கிறார், சூரியன் என்ன பாகையில் நிற்கிறார், இந்த மூணையும் கூட்டி அந்த பாகையை வந்து ஆண் ராசியில் நவாம்சத்துல எந்த ராசி வருதுன்னு பாருங்க. அந்த ராசியில குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இல்ல அந்த ராசியில இருக்க கிரகங்கள் வந்து பாவ கிரகங்களோ இல்ல செவ்வாய், மெயினா செவ்வாய் இருந்தா ஆபரேஷன் மூலமா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். அதுல அதாவது பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு, சந்திரன், செவ்வாய் இவங்க 3 பேர் நின்ன பாகையை கூட்டி வந்த தொகையை பெண் ராசி அம்சத்துல பெண் ராசியில் அமர்ந்தால் குழந்தை உண்டு.
அல்லாமல் பெண் ராசியில வேற ஏதாவது ஆண் ராசியில அமர்ந்தா குழந்தை வந்து பரிகாரம் செஞ்சா மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண் ஜாதகப்படி ஆண் ராசியில் முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்க 9ஆம் அதிபதியும் பெண் ராசியில் இருந்தால் முதல் குழந்தை பெண் குழந்தையாகவும் பிறக்கும். அது பார்த்துங்க. அதே மாதிரி 11ஆம் அதிபதி ஆண் ராசியில் இருந்தால் இரண்டாவது குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். லக்னாதிபதி ஆண் ராசியில் இருந்தால் மூணாவது குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும். மூணாம் அதிபதி ஆண் ராசியில் இருந்தால் நாலாவதாக ஆண் குழந்தை பிறக்கும். இப்படியே வரிசையா சொல்லிட்டு போலாம் நம்ம. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு குழந்தை வந்தாவே அது பெரிய சமாச்சாரமா இருக்கு. அதுக்கு மேல யாரும் விரும்புறாங்களான்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிக பெண் குழந்தை யாருக்கு பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஜோதிட விதி இருக்கு. அது பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் ரிஷப லக்னம், ரிஷம் துலாம் லக்னமாகி அதில் சந்திரன் இருந்து சுக்கிரனும் சூரியனும் இணைந்து எங்கிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பெண் குழந்தை மட்டுமே பிறக்கும். அதே மாதிரி ராகு 5ஆம் அதிபதியுடன் இணைந்து 6, 8, 12 இருப்பதும் பெண் குழந்தைக்கே அதிக வாய்ப்புண்டு. அதே மாதிரி குருவிற்கு 12ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பது பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 5 குரியருடன் சந்திரனும் சுக்கிரனும் கூடி பெண் ராசியில் அமர்ந்தாலும் பெண் குழந்தை மட்டுமே பிறக்கும். அதே மாதிரி ஆண் ஜாதகத்துல குரு அஷ்டமாதிபதி ஆகி தன் வீட்டிலேயே இருந்தால் அவங்களுக்கு ஆண் குழந்தை மட்டுமே பிறக்கும். குரு அஷ்டமாதிபதியா போயிட்டாரு குழந்தை பிறக்காதுங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு கண்டிப்பா ஆண் குழந்தை மட்டுமே பிறக்கும். அதுக்கு விதிவிலக்கு நமக்கு வந்து நிறைய இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிம்ம லக்னமாக அமைந்து லக்னாதிபதி 5இல் சுயசாரம் பெற்று நட்பு வீட்டில் சூரிய பகவான் அமர்ந்தால் ஆண் குழந்தை தான் பிறக்கும். 5 குடையவர் 6 குடையவர் சனி பகவான் சாரம் பெற்று மறைந்து விட்டால் அந்த இடத்துல மட்டும்தான் காரகோ பாவனாஸ்தி உண்டாகும். அது நீங்க கரெக்டா பார்த்துக்கலாம். ஏன்னா இது நிறைய பாயிண்ட்ஸ் நான் எழுதிட்டு வந்திருக்கேன். அதாவது 5ஆம் இடத்தில் பாவிகள் பார்த்தால் கரு நிற்காது, கரு சிதைவு ஏற்படும் அப்படின்னு ஒரு இது இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் நின்று அங்க பாவிகள் பார்த்தா செவ்வாய் ஒரு சூடான கிரகம், அதனால அந்த இடத்துல கருசிதைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 5இல் செவ்வாய் ராகு கேது சனி இருந்தால் இவர்கள் கர்ப்பப்பையில் இரத்த கட்டி உருவாகும். குழந்தை பிறக்கிறப்ப அது கண்டிப்பா கூடவே அதுவும் வரும்.
அதாவது இவங்களுக்கு வந்து பரிகாரமா என்ன சொல்றாங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் மாலையில் முருகன் கோவில் சென்று அங்குள்ள கோபுர நிழலில் 2 நாளிகை, அதாவது 48 நிமிடம் அமர்ந்து விட்டு பின் அதாவது இருட்டானதுக்கு அப்புறம் முருகனை வணங்கி அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வர குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து 18 நாட்கள் செய்து வர வேண்டும். இது செவ்வாய் ராகு கேதுக்கான பரிகாரமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் 7 குடையவரும் 6 குடையவர் மூவரும் இணைந்து, சுக்கிரன் 7 குடையவர் 6 குடையவர் மூவரும் இணைந்து ஏதாவது ஒரு ராசியில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கு தகுதி இல்லாத ஜாதகம். அப்ப அதே மாதிரி 2 குடையவனும் 3 குடையவனும் இணைந்து 6, 8, 12ஆம் இடங்கள் நின்றால் அந்த ஜாதகனின் மனைவிக்கு வியாதி இருக்கும், அதனால் குழந்தை பிறப்பு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5, 9 திசா புத்தி நடந்து அப்போது பிறக்கும் குழந்தை இந்த ஜாதகருக்கு, அந்த ஜாதகருக்கு அந்த குழந்தையிடமிருந்து அன்பு கிடைக்காது. இது ஒரு விதி பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆணுக்கு 5ஆம் இடமும் குரு பகவானும், பெண்ணுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் செவ்வாயும் புத்திரஸ்தானத்தை குறிக்கும் இடங்கள். இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு அடிக்கடி கருசிதைவு ஏற்படுதுன்னா பெண்ணின் ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி நீசமா இருப்பார். நீசமா இருந்தா அந்த அடிக்கடி கருசிதைவுகள் ஏற்பட செய்யும். அதே மாதிரி பெண்ணின் ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி ராகுவுடன் 5 டிகிரிக்குள் இணையாக அஸ்தமனமாகி இருந்தா அப்பவும் கருசிதைவு உண்டாகும். அதாவது பெண்ணின் ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியும் சூரியனும் சந்திரனும் இடையில் நெருக்கமாக இணைந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் கருசிதைவு உண்டாகும். அதே மாதிரி பெண்ணின் ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் பாவகர்த்தார் யோகத்துக்கும் போயிடக்கூடாது. அப்படி போனாலும் கருசிதைவு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்ணின் ஜாதகத்தில் 5இல் சனியோ 5ஆம் அதிபதி சனியுடன் மிக நெருங்கிய நிலையிலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் குழந்தை பிறப்பில் தாமதம் தடை ஏற்படும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவத்தின் மூலமா குழந்தை பிறக்கும். குழந்தை பிறக்காதுன்னு கிடையாது, இவங்களுக்கு மருத்துவத்தின் மூலமா குழந்தை பிறக்கும். அதே மாதிரி சந்திரனும் 5ஆம் அதிபதியும் ராகுவுடன் இணைந்த கிரக தோஷத்தில் இருந்தாலும் கருகலைப்பு ஏற்படும். அந்த இடத்துலையும் நம்ம மருத்துவத்தை பார்க்கணும் கரெக்டா. இது மாதிரி குரு அஸ்தமனம் நீசமானவருக்கு முதல் முயற்சியில் பெண் குழந்தை கிடைப்பதில்லை. அடிக்கடி முயற்சி செய்யணும், டாக்டர் ட்ரீட்மெண்ட் போகணும். இது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் குழந்தை கிடைக்குங்கிறதுக்கான பாயிண்ட்ஸ். அதே மாதிரி சுக்கிரனும் கேதுவும் ஜாதகத்தில் இணைந்தாலும் அஸ்தமனமானாலும் முழு நீசம் பெற்றாலும் ஆண்களுக்கு அதாவது எப்படின்னா குழந்தை பிறப்புக்கான விந்தணு வீரியம் இருக்காது. அதையும் பார்த்துக்கணும் நீங்க. இப்ப வேணா இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமா சொல்லிட்டு போயிடக்கூடாது. திருமண பொருத்தம்னு பாக்குறேன்னா இவ்வளவையும் பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறமேல அவங்களுக்குள்ள பிரச்சனையை உருவாக்குறது, இந்த டைவர்ஸ் வரைக்கும் போறதெல்லாம் இதுதான். இது வந்து ஜாதகரோட ஜோசியரோட கடமை. இதை சரியா பார்த்து சொல்லணும். ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு ஒரு பொருத்தம் பார்க்கறப்போ ஒரு ஜோதிடத்தை பார்க்கறது இல்லை, ஒரு 5-6 ஜோதிடத்தை போய் பார்க்கறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பலன் சொல்றாங்க. நம்ம நம்ம சைட்ல கரெக்டா பேசிடணும், இதுதான் நடக்குங்கிறத சரியா சொல்லணும். இது வந்து பாத்தீங்கன்னா கேபி சிஸ்டத்துல கூட போய் பார்க்கலாம். இது நிறைய சிஸ்டம் இருக்கு நமக்கு. நம்ம எந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்றோமோ அதை ஃபாலோ பண்ணிக்கணும். இதுல ரெட்டை குழந்தை பிறப்பு எப்படிங்கிறத வந்து கேபி சிஸ்டத்துல மட்டும்தான் கரெக்டா சொல்ல முடியும். மற்ற பாரம்பரியத்துல கூட ரெட்டை குழந்தை பிறக்குது, ரெண்டுக்கும் ஒரே மாதிரி ஒரே நேரம் குறிக்கிறாங்க, ஒரு 2 நிமிஷம் தான் வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு லக்னம் ராசி எல்லாம் ஒன்னாதான் வரும். இந்த பலன்கள் எப்படி மாறுபடும் அப்படிங்கிறதுக்கு நீங்க கேபி சிஸ்டத்துக்கு போயிடணும். போய் அங்க உபநட்சத்திராதிபதி யார் வர்றா, அந்த உபநட்சத்திரத்துக்கு உபநட்சத்திரம் யார் வர்றாங்கிறத பார்த்துதான் அந்த ரெண்டு குழந்தைக்கு உண்டான வித்தியாசம், இந்த குழந்தைக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த குழந்தைக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவா சொல்லலாம். அது ஒண்ணு மட்டும், மற்றபடி எல்லா பலனும் நம்ம பாரம்பரியத்துல சொல்லிக்கலாம். நாடி ஜோதிடம் தெரிஞ்சா இன்னும் அந்த பாவகர்த்தார் யோகத்தை வச்சு சுபகர்த்தார் யோகத்தை வச்சு நீங்க அந்த குழந்தைக்கு இன்னும் பக்காவா பதில் சொல்லலாம். ஆனா ரெட்டை குழந்தைக்கு பலன் சொல்லணும்னா மட்டும் கண்டிப்பா கேபி சிஸ்டம் தெரிஞ்சிருக்கணும். கேபி சிஸ்டத்துல மட்டும்தான் அந்த கரெக்டா அந்த உபநட்சத்திராதிபதி உப நட்சத்திராதிபதி அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம சரியான பலன்களை சொல்ல முடியும் அதுல. அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு முறையா இருந்தாலும் கூட இதுல நீங்க வந்து பாரம்பரியம் படிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் நாடியும் படிச்சுக்கங்க. நாடி ஜோதிடமும் தெரிஞ்சாதான் கிரக சேர்க்கையை வச்சு லக்னம் இல்லாம பதில் சொல்லலாம். ஏன்னா பிருகுநந்தி நாடிக்கு லக்னமே கிடையாது. கிரக சேர்க்கையை மட்டுமே வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு எல்லா பதிலும் சொல்லலாம். அப்போ அதுவும் தெரிஞ்சிருக்கணும் எல்லாத்துக்கும். நம்ம பாரம்பரியம் ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாது. நான் சொல்ல பலன் சொல்ல முடியாங்கிறது கிடையாது, ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கணும்னா நாடியும் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஈஸியா ஜோதிடம் சொல்றதுக்கு போன தடவை நான் சொன்ன மாதிரி சந்திர நாடி தெரிஞ்சிருக்கணும். வந்தோன்னா எல்லாத்தையும் உட்கார வச்சிடலாம், நீ இதுக்கு தான் வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடலாம்.
அந்த ஒரு முறையும் கத்துக்குங்க. இந்த குழந்தை பிறப்பு பொறுத்தளவுல நம்ம பெரிய வித்தியாசம் இல்லை. இப்ப ராகு 5ஆம் இடத்துல ராகு இருக்கு, அவங்களுக்கு குழந்தை பிறக்காதுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த ராகுவை குரு பார்த்தாலோ வேலை முடிஞ்சு போச்சு, குழந்தை கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி கேது இருக்கிறாரு, சூரியன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, பாவ கிரகங்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு குழந்தை பிறக்காது, குழந்தை இல்லைங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே விதிவிலக்கு இருக்கு. அந்த அந்த 5ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் குரு பார்த்தாலும் ஓகே, சுப கிரகங்கள் பார்த்தா அந்த தோஷம் அடிபட்டு போயிடும். என்ன ஒன்னே ஒண்ணு என்னன்னாக்கா, அந்த வாய்ஸ் வரல, சார்ஜ் போயிடுச்சா? அதனால வாய்ஸ் ஹலோ கேக்குதா? அதே மாதிரி நீங்க 5ஆம் இடத்துல ராகு இருக்கு, 5ஆம் இடத்துல கேது இருக்கு, பாவ கிரகங்கள் இருக்கு, இவங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறக்காதுங்கிறது யாரும் சொல்லிடாதீங்க. எல்லாத்துக்கும் நீங்க சுபகிரகங்கள் பார்வை இருக்கா? சுபகிரகங்கள் பார்வை இருந்தா என்ன ஆகும்? இப்ப செவ்வாய் இருக்கு, அந்த இடத்துல குழந்தை பிறக்க கூடாது. அங்க குரு பார்வைப்பட்டுச்சுன்னா ஆபரேஷன் மூலமா குழந்தை பிறக்கும். அதே மாதிரி சூரியன் இருக்கு, சூரியன் இருக்கிறப்போ குழந்தை பிறக்கான்னு சொல்ல முடியாது. அப்போ ஐயோ மேலமா குழந்தை பிறக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த கீட்டானங்கள் இருக்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சார் வாய்ஸ் வரலையாட்டு இருக்கே சரியா? ஆமா
கேக்குதுங்களா? ஆ ஹலோ.
அதனால ஹலோ ஹலோ அதனால நீங்க ஒவ்வொருத்தருமே இந்த பாவ கிரகங்களை மட்டும் மெயினா பாக்குறப்போ முடிவெடுக்கிறது சுப கிரகங்கள் பாக்குதா அதெல்லாம் வச்சுட்டு முடிவெடுங்க. குழந்தையே இல்லைன்னு சொல்லி யாருக்கும் ஒரு, அதாவது எப்படின்னா இப்போ பெண்களுக்கு இதுதான் முக்கியமான சமாச்சாரம். அப்படி இருக்கிறப்போ நாம யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது இப்ப குழந்தை எப்படி இன்னைக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய விஞ்ஞான முறைகள் வந்துருச்சு. அப்ப அந்த விஞ்ஞான முறைகளை எப்படி உபயோகப்படுத்துறாங்கிறது நம்ம கிரக நிலையில வச்சு சொல்லிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எப்பவுமே பேசுங்க. அதே மாதிரி சும்மா வந்துட்டு கிண்டல் பண்ணுவாங்க, அவங்க பிறந்த நேரத்துல இவங்க பிறந்தாங்க, எல்லாம் ஒரே நேரத்துல பிறந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் கேட்டாங்கன்னா அதுக்கு அழகா நீங்க கேபி சிஸ்டம் படிச்சுதான் ஆகணும். அது படிச்சா மட்டும்தான் அதுக்கு உண்டான உபகரணங்கள் அந்த நேரத்துல எங்க நிக்குது, உபகரணங்கள் எங்க நிக்குதுங்கிறத வச்சு பலனை அற்புதமா சொல்லலாம் கேபி சிஸ்டத்துல ரெட்டை குழந்தைகளுக்கு. ஏன்னா ஒரே நேரத்துல பிறந்திருந்தாலும் அந்த குழந்தைகளோட ஊரு எங்க இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டிகிரி மாறும். டிகிரி மாறுறப்போ அங்க வந்து உப நட்சத்திராதிபதிகள், உப உப நட்சத்திராதிபதிகள்லாம் வேற இடம் மாறுவாங்க. அப்ப அந்த நட்சத்திரத்தை வச்சுதான் நம்ம முடிவெடுக்க முடியும், இவங்க எப்படி இருப்பாங்க, ஏன் இருப்பாங்க அப்படிங்கிறத முடிவெடுக்க முடியும். அதையும் எல்லாரும் கரெக்டா கவனிச்சுக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ 9ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் இருந்தா குழந்தை பாக்கியம் வந்து கொஞ்சம் டவுட் தான். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்லலாம்னா, இது வேற மாதிரி தொடர்புகள் ஏற்பட்டு கூட குழந்தை பிறக்கலாம். இந்த நிலை இருந்தா குழந்தை பிறப்பு.
ஐயா கேக்குதுங்களா?
இப்ப கேக்குது.
சரிங்க சரிங்க, பேசுங்க.
ஹலோ. இந்த 9ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, இல்லைன்னா 8ஆம் அதிபதி இவங்க சேர்ந்து இருந்தா இந்த பிரச்சனை கண்டிப்பா வரும். அதே மாதிரி திருமணத்துக்கு முன்னாலேயே கர்ப்பமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்திலையும் 5ஆம் இடத்திலையும் பாவிகள் இருந்து நவாம்சத்துல 4ல சனியும் மாந்தியும் சேர்ந்து இருந்தாங்கன்னா அந்த நேரத்துல சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையோ ஓடுச்சு அப்படின்னா கண்டிப்பா திருமணத்துக்கு முன்னாலேயே அவங்களுக்கு உறவு ஏற்பட்டே தீரும். அதனால கரு உண்டாகும். அந்த கரு நிக்குமா அழியுமாங்கிறதுக்கு ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அதையும் கொஞ்சம் நீங்க பாக்குறப்போ பார்த்துக்கலாம், ஆனா இது வெளியே சொல்ல முடியாது, நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதையும் நீங்க கொஞ்சம் குறிப்பா பார்த்துக்குங்க. அதே போல பாத்தீங்கன்னா நானே கேபி சிஸ்டம் சொல்லலாம், அதுல எப்படி வரும்ட்டு, ஆனா சொன்னா எல்லாருக்கும் புரியுமா அப்படிங்கிறதுக்காக நான் யோசிக்கிறேன். கேபி எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க?
யாரும் படிச்ச மாதிரி தெரியல. அதனால கேபியில வந்து இந்த உப லட்சணம், உப உப லக்னம், அந்த உப அதிபதி யாரு, அது பாகவ கட்டத்தை வச்சு பார்க்கணும். இப்போ ஒரு கிரகம் நிக்குது அப்படின்னா எத்தனை டிகிரியில் நிக்குதுங்கிறது லக்னத்தை போடுறப்ப லக்னம் வந்து 15 டிகிரியில நிக்குதுன்னா நம்ம பாவக கட்டத்துல வந்து 15 டிகிரியில இருந்தா நம்ம ஆரம்பிப்போம். அப்ப ராசி கட்டத்துல இந்த 15வது டிகிரியில என்ன உபநட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கணும். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா 9 உபநட்சத்திரம் இருக்கும். அந்த உபநட்சத்திரத்தை எல்லாம் கரெக்டா கணக்கு போட்டு அந்த லக்னம் எந்த இடத்துல நிக்குது, அஞ்சாம் அதிபதி எந்த இடத்துல நிக்குது, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்து தான் அது சொல்ல முடியும். அது கேபி சிஸ்டம் யாருக்கும் தெரியாதனால நான் அதை பத்தி பேசல, விட்டுட்டேன் நான். ஏன்னா அதுலயும் கொஞ்சம் டீட்டெயில் எடுத்து வச்சிருந்தேன் நான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சப்தாம்சத்துல குழந்தை பிறப்பு பத்தி பார்க்கலாம். 9ஆம் பாகவத்துல சப்தாம்சத்துல 9ஆம் பாகவத்துல சூரியனும் ராகும் குரு இருந்தால் அவங்களுக்கு நிறைய குழந்தை பிறக்கும். 9ஆம் பாகவத்தில் சூரியன் ராகு குரு இருக்கணும், இருந்தா அவங்களுக்கு நிறைய குழந்தை பிறக்கும் ஜாதகப்படி. இப்ப பெத்துக்கிறத அவங்கவுங்க முடிவு பண்றாங்க, ஒன்னா ரெண்டான்னு. அது ஒரு கருத்து நமக்கு இருக்கு. அதே மாதிரி சப்தாம்சத்துல 5 9ஆம் பாகவ அதிபதிகள் பலமானால் ஆண் குழந்தை கிடைக்கும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்தாம்சத்துல குரு வக்ரம் பெற்று 5ஆம் பாகமும் 5ஆம் அதிபதிக்கு தொடர்பு கொண்டால் குழந்தை இருக்காது, அவங்களுக்கு குழந்தை பிறக்காது. சப்தாம்சத்துல குரு வக்ரமாகி 5ஆம் பாகமும் 5ஆம் அதிபதிக்கு அந்த குருவோட தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு குழந்தையே பிறக்காதுங்கிறது ஒரு விதி இருக்கு. அதனால குழந்தை பிறப்ப சொல்றப்போ ரொம்ப ஜாக்கிரதையா சொல்லுங்க. யாருக்கும் டக்குன்னு இல்லைன்னு சொல்லிடாதீங்க. இல்லைன்னு சொல்றீங்கன்னா அதுக்கான விதிகளை ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. விதி விலக்குகளை நிறைய பார்க்கணும் எல்லாரும். இந்த விதி விலக்கை பார்க்காம ராகு இருக்கு, கேது இருக்கு, சூரியன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, இவங்களுக்கு குழந்தை பிறப்பு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடாதீங்க. எல்லாத்துக்குமே விதி விலக்கு இருக்கு. ராகு செவ்வாய் இருந்தா 5ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா அந்த பிறக்க போற குழந்தைக்கு ஒரு முரட்டுத்தனமான சுபாவம் இருக்கும். எப்படின்னா கோபம் நிறைய வரும் அந்த குழந்தைக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதே மாதிரி சூரியன் இருந்தா கண்டிப்பா அந்த குழந்தை வந்து ரொம்ப ஒரு பெரிய இடத்துக்கு வந்தே தீரும்.
அதனால நீங்க அது பாக்குறப்போ இந்த சூரியன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, இதனால குழந்தை பிரச்சனை இருக்குங்கிறதெல்லாம் யாருக்கும் சொல்லிடாதீங்க. எப்பவுமே விதி விலக்குகளை நிறைய கவனிங்க. ஒரு கட்டத்தை எடுத்தா எந்த கிரகம் பாக்குது, எந்த இடத்துல நிக்குது, இது சுபமா இல்ல சுபகத்தார் யோகத்தில் இருக்கா பாவகர்த்தார் யோகத்தில் இருக்கா, நாடி படிச்சா கண்டிப்பா அது தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதனால பாரம்பரியத்துல நாடியும் கூட இருந்தாதான் நீங்க இதையுமே சரியா சொல்ல முடியும். அந்த கிரகங்கள்லாம் பாக்குதுன்னா கூட ரெண்டு பக்கம் பாவகர்த்தார் யோகத்துல வந்து கிரகம் நின்னு போச்சு அப்படின்னா கண்டிப்பா அது எந்த கிரகம் பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது. அதனால நீங்க அதையும் கவனிச்சு எல்லாரும் கரெக்டா சொல்லணும்னு வேண்டிக்கிட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.
ஐந்தாம் ஸ்தானத்தை பற்றியும் புத்திரபாக்கியத்தை பற்றியும் மிக பேசிய ஆசான் பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த தனக்கோடி ஐயா அவர்களுக்கு எடப்பாடியைச் சேர்ந்த சின்னையர் ஐயா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.